இந்த கதையோட போன பகுதியில் மூன்று இளம் பெண்கள் தங்களோட வீட்டுக்கு இரவு தங்குறதுக்காக அனுமதி கேட்டு வந்த ஒரு கூலிக்காரன், இடது கண் குருடான மூன்று இளைஞர்கள், மாறு வேஷத்துல வந்த பாக்தாத் நகர மாமன்னர், அவருடைய மந்திரிகள் இருவர், இந்த ஏழு பேரையும் ஏழு கருப்பு அடிமைகளை கொண்டு துன்புறுத்த முற்பட்டாங்க. ஆனா அவங்க எல்லோரும் தங்களோட சோக கதையை சொல்லி அதன் மூலமா மூன்று இளம் பெண்கள் கிட்ட இருந்து தப்பி அந்த வீட்டிலிருந்து வெளியே வராங்க. மறுநாள் காலையில பாக்தாத் நகர மன்னர் அந்த மூன்று பெண்களையும் அரசவைக்கு அழைச்சிட்டு வந்து அவங்களோட உண்மை வரலாற மறைக்காம சொல்லணும்னு ஆணை பிறப்பிச்சாரு. பாக்தாத் நகர மன்னரோட அரண்மனைக்கு வந்திருந்த மூன்று இளம் பெண்கள்ல மூத்தவள் தன்னோட கதையை சொல்ல தொடங்கினா. மன்னர் அவர்களே, நான் பிடிச்சிட்டு வந்திருக்கிற இரண்டு கருப்பு நாய்களும் உண்மையில நாய்களே இல்லை. அவை இரண்டுமே என்னோட சகோதரிகள் தான். என்னோட தந்தையாருக்கு பல மனைவிகள் உண்டு. அவங்கள ஒருத்தியோட பெண்கள் தான் இவங்க. என் தந்தையார் காலமாகறப்ப ஏராளமான செல்வத்தை எங்கிட்ட ஒப்படைச்சிட்டு சகோதரிகள் எல்லோரையும் நல்லபடியா பார்த்துக்க சொல்லிட்டு போனாரு. அவரோட ஆணைப்படியே எல்லோரையும் செல்வாக்கா வளர்த்த ஆளாக்குன. என் சகோதரிகளை வளர்க்கறதுலயே கண்ணும் கருத்துமா இருந்தனா திருமணமே செஞ்சுக்கல. நாய்களா இருக்கிற இந்த ரெண்டு பேருக்கும் ஏராளமான பணத்தை செலவழிச்சு நகரமே வியக்கிற மாதிரி கோலாகலமா திருமணம் செஞ்சு வச்சேன். இருவரும் திருமணமானதும் பெரும் செல்வத்தோட தங்களுடைய கணவன் வீட்டுக்கு போனாங்க. இப்படியே ஒரு வருட காலம் ஆச்சு. ஒரு நாள் என்னோட மாளிகைக்கு எதிரில் ரெண்டு பிச்சைக்காரிகள் நிற்கிறத பார்த்தேன். பிச்சைக்காரிகளுக்கு பிச்சை இடுறதுக்காக கதவை திறந்துட்டு வெளியே வந்தேன். என்னோட எதிரில் பிச்சைக்காரிகளா நின்னவங்க என்னோட சகோதரிகள் ரெண்டு பேரும் தான். பேராசை பிடிச்ச அவங்களோட கணவன்மார்கள் எல்லா நகை நட்டுகளையும் பிடுங்கிட்டு இவங்களை பிச்சைக்காரிகளாக்கி துரத்தி விட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி உள்ள அழைச்சிட்டு போய் என் கூடவே தங்க செஞ்சேன். மாதங்கள் பல கடந்துச்சு. அவங்களும் உடல் தேறி மறுபடியும் அழகிகளா மாறினாங்க. மறுபடியும் அவங்களுக்கு திருமண ஆசை வந்துருச்சு. நான் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கேட்காம திருமணம் செஞ்சே ஆகணும்னு வற்புறுத்துனாங்க. அவங்களுக்கு இரண்டாவது முறையா தக்க வரன்களை தேடி பிடிச்சு ஏராளமான பொருட்செலவுல திருமணம் நடத்தி முதல் இருந்ததை விட பல மடங்கு சீதனங்களோட கணவன்மார்களோட அனுப்பி வச்சேன். மறுபடியும் அதே பழைய கதை தான். பேராசை பிடிச்ச கணவன்மார்களால கைவிடப்பட்டு அபலைகளா எங்கிட்டவே வந்து சேர்ந்தாங்க. நானும் வேற வழி இல்லாம அவங்கள ஏத்துட்டேன். இரண்டு சகோதரிகளுக்கும் இரண்டு முறை திருமணம் செஞ்சு வச்சதுனால ஏராளமான பணம் செலவாகிருச்சு. என்னோட தந்தையார் செஞ்சது மாதிரி கடல் கடந்து போய் வியாபாரம் செஞ்சா என்னன்னு ஒரு எண்ணம் எனக்கு ஏற்பட்டுச்சு. கையில் இருந்த பணத்துல ஒரு பகுதியை வீட்டிலேயே ஒரு இடத்துல மறைவா புதைச்சி வச்சுட்டு மீதி பணத்துக்கு வியாபார பண்டங்களை வாங்கி சேகரிச்சுட்டு என்னோட சகோதரிகள் எல்லோருடனும் ஒரு நாள் கடற்பயணம் தொடங்கினேன். கடல்ல கப்பல் வெகு தூரம் போயிட்டு இருந்துச்சு. நாங்க புறப்பட்டும் ஒரு மாச காலம் ஆயிடுச்சு. ஒரு நாள் காற்று திசை மாறி வீசினதுனால நாங்க போற மார்க்கத்தை விட்டு கப்பல் வேற திசையில போய் ஒரு தீவை அடைஞ்சது.
கப்பல் தீவை அடைஞ்சதும் நாங்கள் கரையில் இறங்கினோம். எல்லோரும் கடற்கரையில் இருக்க நான் மட்டும் தீவை சுற்றி பார்க்க தன்னந்தனியாக போனேன். அங்கே மனித சஞ்சாரமே இல்லை. ஆனால் எங்கே பார்த்தாலும் மனிதர்கள் பதுமைகளா கல்லுருவில் இருக்கிறத பார்த்து பேராச்சரியப்பட்டேன். இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போய் பார்க்கலாமேன்னு போனேன். ஒரே ஒருத்த மட்டும் தன்னோட இனிய குரலால எல்லாம் வல்ல திரு அல்லாவோட திருநாமத்தை ஓதிட்டு இருந்தா. மனித சஞ்சாரமே இல்லாத தீவுல ஒரு ஆணோட குரல் கேட்கவே அந்த குரல் வந்த திசை நோக்கி போனேன். ஒரு ஆணழகன் மண்டியிட்டு தொழுது கொண்டிருக்கிறத பார்த்தேன். அவனும் தொழுது முடிச்சு எழுந்தான். நான் அவனுக்கு எதிரில் போய் நின்னேன். ஆணழகன் ஆச்சரியத்தோட என்னை பார்த்து, நீங்க எப்படி இங்க வந்தீங்கன்னு கேட்டான். அதுக்கு நான் அவன்கிட்ட, நான் இன்னைக்கு கப்பல்ல அயல் நாட்டிலிருந்து வந்திருக்கேன், இந்த தீவை சுத்தி பார்க்கலான்னு புறப்பட்டேன். இந்த அரண்மனையை பார்த்தேன், இங்க எல்லோரும் கல்லா மாறி இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டேன். பெண்ணே, நான் இந்த துர்பாக்கிய நகரத்தோட இளவரசன். இங்க கல்லா மாறி இருக்கிறவங்க எல்லாரும் இந்த நாட்டோட மக்கள் தான். எல்லாம் விதிவசத்தால ஏற்பட்டது. என்னோட தந்தைக்கு ஆண்டவனிடத்துல நம்பிக்கை கிடையாது. அக்னியையும் காற்றையும் மட்டுமே பூஜித்து வந்தாலே போதும்னு இருந்தாரு. இதை போலவே தம்மோட குடிமக்கள் எல்லோரையும் நாஸ்திகராக்கி இருந்தாரு. ஆனா நான் மட்டும் திருக்குரான் மேல நம்பிக்கை வச்சு இதையே தினமும் ரகசியமா ஓதி வந்தேன். குழந்தை பருவத்துல ஒரு செவிடி தாய்கிட்ட நான் வளர்ந்தேன். அவ இஸ்லாமிய மார்க்கத்துல மிகுந்த பற்றுடையவளா இருந்தா. அவதான் எனக்கு இஸ்லாமிய தர்மத்தை போதிச்சா. எனக்கு ஒரு குரான் நூலையும் ரகசியமா கொடுத்திருந்தா. ஒரு நாள் நாங்க எல்லோரும் ஒரு அசரீரி வாக்கு கேட்டோம். மக்கள் எல்லோரும் இறை நம்பிக்கையோடு இருக்கணுங்கிறது தான் அந்த அசரீரி. இதை கேட்ட என்னோட தந்தை இதையெல்லாம் யாரும் நம்பாதீங்கன்னு சொல்லிட்டாரு. மறுபடியும் சில மாதங்கள் கடந்துச்சு. இரண்டாவது முறையாகவும் அதே அசரீரி கேட்டுச்சு. என்னோட தந்தை கோபத்தால கொதிச்செழுந்து இதெல்லாம் வீண் மிரட்டல்னு கர்ஜித்தாரு. அவர் அப்படி சொல்லி வாயை மூடுறதுக்குள்ள இந்த நாட்டு மக்கள், என்னோட தாய் தந்தையர் உட்பட எல்லோருமே கல்லுருவா மாறினாங்க. நான் ஒருவன் மட்டும்தான் தப்பிச்சேன்னு சொல்லி அந்த அழகன் அழுதான். அந்த வாலிபனோட கதையை கேட்கவே ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு. தன்னந்தனியா நீ மட்டும் இந்த தீவுல என்ன செய்ய போற, பேசாம என் கூட புறப்பட்டு வந்துடுன்னு சொன்னேன். அவனும் அதுக்கு சம்மதிச்சான். நாங்க ரெண்டு பேரும் பொக்கிஷ அறையை திறந்து நகை நட்டுக்களையும் ஏராளமான பொண்ணையும் எடுத்துட்டு கப்பலுக்கு போய் சேர்ந்தோம். எங்க ரெண்டு பேரையும் பார்த்த என்னோட சகோதரிகள் இவன் யாருன்னு கேட்டாங்க. நான் எல்லா விவரத்தையும் சொல்லி இவரையே மணந்து கொள்ள போவதாகவும் சொன்னேன். என்னோட சகோதரிகள் ரெண்டு பேருக்கும் பொறாமையால முகம் கடுத்துது. நான் கப்பல் தலைவனை கூப்பிட்டு சொந்த தேசத்துக்கே கப்பலை திருப்பும்படி சொன்னேன். காற்றும் சாதகமா இருக்க கப்பலும் திரும்பி என்னோட தேசத்தை நோக்கி போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் நானும் என்னோட காதலனும் கப்பலோட மேல் தளத்துல ஆழ்ந்த உறக்கத்துல இருந்தோம். என்னோட வஞ்சக சகோதரிகள் ரெண்டு பேரும் பொறாமை மேலிட்டால எங்க ரெண்டு பேரையும் தூக்கி கடல்ல வீசினாங்க. கப்பல் எங்களை விட்டு ரொம்ப தூரம் போயிடுச்சு. நீந்த தெரியாத என்னோட காதலன் என்னோட கண் முன்னாடியே கடல்ல மூழ்கி செத்தான். நான் மட்டும் தட்டு தடுமாறி நீந்திட்டு இருந்தேன். கடல்ல ஒரு மிதப்பு கட்டையை பார்த்தேன். கட்டையை பிடிச்சிட்டே மூன்று நாள்கள் வரை நீந்தினேன்.
மூணாவது நாள் காலை பொழுதுல தூரமா கண்ணுக்கு கரை தென்பட்டுச்சு. தப்பிச்சோம் பிழைச்சோன்னு கரையை நோக்கி நீந்தின. கரையோரத்துல ஒரு பெரிய அலை பொங்கி எழுந்து ஆவேசத்தோடு என்னை தூக்கி கரையில எறிஞ்சுது. நான் கடற்கரை மணல்ல போய் விழுந்தேன். மூன்று நாட்கள் அன்னாகாரம் இல்லாம உயிருக்கு போராடியதுனால அயர்ந்து போயிருந்தனா அப்படியே மயங்கி போனேன். எத்தனை நேரம் அப்படி கிடந்தேனோ எனக்கே தெரியாது. எனக்கு பக்கத்துல சரசரன்னு சத்தம் கேட்டுச்சு. திடுக்கிட்டு விழிச்சு பார்த்தேன். ஒரு சின்ன பாம்புக்கும் பெரிய பாம்புக்கும் சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. படமெடுத்து ஆடின பெரிய பாம்பு ஈவிரக்கமே இல்லாம சின்ன பாம்பை தாக்குச்சு. சின்ன பாம்பு சளைக்காம பெரிய பாம்போட போரிட்டுச்சு. இதை பார்த்துட்டு இருந்தேன்னா சின்ன பாம்பு மேல இரக்கம் கொண்டு பக்கத்துல இருந்த கல்லால பெரிய பாம்பை அடிச்சு கொன்னேன். உடனே சின்ன பாம்பு நட்டு குத்தலா எழுந்து நின்னுச்சு. அதோட உடம்புல ரெண்டு இறக்கைகள் வெளிப்பட்டுச்சு. அது சிறகடிச்சு வானில பறந்து போயிடுச்சு. இதை பார்த்திருக்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடற்கரையிலிருந்து நாட்டுக்கு உள்ள போனேன். எங்க பார்த்தாலும் மனித சஞ்சாரமே இல்லை. பசி மயக்கத்தாலும் களைப்பாலும் மறுபடியும் மயங்கி கீழே விழுந்தேன். எவ்வளவு நேரம் இப்படி கிடந்தேன்னு எனக்கே தெரியாது. என்னோட கால்களை ஒரு இளம் பெண் பிடிச்சு விட்டுட்டு இருந்தா. திடுக்கிட்டு எழுந்த அவளை நோக்கி நீ யாருன்னு கேட்ட. அவ புன்சிரிப்போட, தாயே, சிறு பாம்பா இருந்த எனக்கு உயிர் பிச்சை கொடுத்தவங்க நீங்க தான். பெரிய பாம்பா இருந்தது என்னோட பகைவன். அவனை கல்லால அடிச்சு நீங்க கொன்னதால நான் தப்பிச்சேன். நான் ஒரு வனதேவதை, என்னோட திருஷ்டி ஞானத்தால உங்களை பத்தி தெரிஞ்சிட்டேன்னு அவ சொன்னான். என்னை காப்பாத்தின உங்களுக்கு நேர்ந்த துரதிருஷ்டத்தை நினைச்சு வருந்தினேன். உடனே பறந்து போய் உங்க சகோதரிகள் போன கப்பலை நடுக்கடல்ல கவிழ்த்துட்டேன். உங்களோட சகோதரிகள் ரெண்டு பேரையும் நாய்களா மாற்றி உங்க வீட்டோட வாயில் படியில கட்டி வச்சிருக்க. உங்களையும் உங்களோட வீட்டில் கொண்டு போய் சேர்க்கிறது என்னோட கடமைன்னு வான மார்க்கமா என்னை தூக்கிட்டு போய் என்னோட வீட்டில் விட்டுச்சு. என்னோட சகோதரிகள் ரெண்டு பேரும் நாய்களா அங்க கட்டப்பட்டு இருக்கிறத பார்த்தேன். என்னை வீட்டில் கொண்டு வந்து விட்ட வனதேவதை, இந்த ரெண்டு நாய்களையும் தினமும் அவை மயங்கி விழற வரைக்கும் நீ சவுக்கால அடிக்கணும். அப்படி அடிக்க தவறுனேனா அது ரெண்டும் கல்லா மாறிடும்னு சொல்லி விடை பெற்று அந்த வனதேவதை மறைஞ்சு போயிடுச்சு. இதுதான் என்னோட வரலாறுன்னு அந்த இளம் பெண்கள்ல மூத்தவ சொன்னான். பாக்தாத் நகர மன்னருக்கு முன்னாடி அமர்ந்திருந்த மூன்று சகோதரிகள்ல இரண்டாவது சகோதரி இப்ப தன்னோட கதையை சொல்ல தொடங்குனா. பேரரசே, என்னோட கதையை சொல்லுறேன் கேளுங்க. என்னோட தந்தை இறக்கிறப்ப ஏராளமான செல்வத்தை வச்சுட்டு போனாரு. நான் தனிச்சு வாழ்ந்துட்டு இருந்தேன். என்கிட்ட ஒரு கிழவி வந்தா. தான் ஒரு அனாதை பெண்ணை வளர்ப்பதாவோ அவளுக்கு திருமணம் நிச்சயம் செஞ்சிருப்பதாகவும் சொல்லி என்னை ஆசீர்வதிக்க வற்புறுத்தி அழைச்சா. நானும் சரின்னு ஒத்துட்டு என்னை அழகா சிங்காரிச்சுட்டு மணமக்களுக்கு பரிசு பொருள்களோட கிழவி கூட போனேன். பல வீதிகளை கடந்து ஒரு மாளிகையை அடைஞ்சோம். இதுதான் திருமண வீடுன்னு சொல்லி என்னை உள்ள அழைச்சிட்டு போனான். எனக்கும் ஆச்சரியமா இருந்துச்சு. கிழவியோ பரம ஏழை, இந்த மாளிகையோ செல்வ சீமான்கள் வாழற மாளிகை மாதிரி இருந்துச்சு.
நான் எதுவுமே பேசாம கிழவிய பின்தொடர்ந்து போனேன். தரையெங்கும் காஷ்மீரத்து கம்பளம் விரிக்கப்பட்டிருந்துச்சு. முதல் இரண்டு கூடத்தையும் தாண்டி மூன்றாவது கூடத்தை அடைஞ்சோம். அங்க சித்திர வேலைப்பாடு மிகுந்த ஒரு ஆசனத்துல அழகான பெண்ணொருத்தி அமர்ந்திருந்தா. என்னை கண்டதும் எழுந்தோடி வந்து வருக வருகன்னு வரவேற்றா. என்னை ஆசனத்துல இருக்க வச்சா. அவ எங்கிட்ட பேச ஆரம்பிச்சா. அன்பான பெண்ணே, உங்ககிட்ட ஒரு சின்ன விண்ணப்பம். எனக்கு ஒரு சகோதரன் இருக்காரு. அவர் உங்களை எப்பவோ பார்த்தாராம். உங்களோட பேரழக கண்டு மயங்கி போனாராம். உங்களை தவிர வேற யாரையுமே மணந்துக்க மாட்டேன்னு அவர் பிடிவாதமா இருக்காருன்னு அந்த பெண் சொன்னான். அவ அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே பக்கத்து அறை கதவு திறக்கப்பட்டுச்சு. அங்கிருந்து பேரழகு மிக்க இளைஞன் ஒருவன் வெளியே வந்தான். அவனை கண்டதும் நானும் சொக்கி போனேன். அந்த இளம்பெண் இவர்தான் என்னுடைய சகோதரன்னு அறிமுகப்படுத்தினா. அதுக்கப்புறம் திருமணத்துக்கு நானும் ஒப்புக்கொண்டேன். அன்றைய தினமே ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுட்டோம். புனித நூலான குரான் மீது ஆணையா உங்களை தவிர்த்து வேறு எந்த ஆண்மகனையும் கண்ணெடுத்து பார்க்க மாட்டேன்னு சத்தியம் செஞ்சுட்டேன். எந்த குறையும் இல்லாம விருந்தும் கேளிக்கையுமா ஒரு மாசம் கழிஞ்சுது. ஒரு நாள் என் கணவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு துணிமணிகள் வாங்குறதுக்காக கடைக்கு போனேன். எனக்கு துணையா முன்னாடி என்னை அழைச்சி வந்த அதே கிழவி அனுப்பப்பட்டா. ஒவ்வொரு கடையா நானும் கிழவியும் துணிகளை பார்த்துட்டே வந்தோம். கடைசியா ஒரு கடைக்குள்ள போய் துணி வகைகளை பார்த்தோம். இந்த கடையோட சொந்தக்காரர் ஒரு வாலிபன். இந்த பாக்தாத் நகரத்திலேயே பெரிய பணக்காரர்னு கிழவி சொன்னான். கிழவி கடைக்கார வாலிபனோட அழகையும் குணத்தையும் செல்வத்தையும் பத்தி என்கிட்ட சொன்னான். நான் துணிகளை எல்லாம் பொறுக்கி எடுத்தேன். நான் எடுத்த துணிகளோட விலைக்கு தகுந்த பொண்ணை வாலிபன் கிட்ட கொடுத்தப்ப அவனோ அதை வாங்க மறுத்தான். நீங்க என்னோட கடைக்கு விஜயம் செய்ததையே நான் பெரிய பாக்கியமா நினைக்கிறேன். நீங்க எடுத்துட்ட துணிக்கு பணமெல்லாம் தேவையில்லைன்னு சொன்னான். நான் திடுக்கிட்டு போய் விலை வேண்டாம்னா இந்த துணிகளும் எனக்கு வேண்டாம்னு எழுந்தேன். உடனே வாலிபன் துணியோட விலைக்கு பதிலா எனக்கு ஒரே ஒரு முத்தம் கொடுத்தா போதும், இந்த கடையில் இருக்கிற எல்லா பொருள்களை விட ஒரு முத்தமே எனக்கு பெருசுன்னு நினைக்கிறேன்னு சொன்னான். நான் பயந்து போனேன். திருக்குரான் மேல ஆணையிட்டு என் கணவர்கிட்ட கொடுத்த வாக்க நினைச்சு பார்த்தேன். கிழவியோ ஒரு முத்தம் தானே கொடுத்துடுன்னு வற்புறுத்துனா. ரொம்பவும் சாமர்த்தியமா பேசி ரெண்டு பேரும் என்னை இணங்க வச்சுட்டாங்க. யாருக்கும் தெரியாம என் முக்காட்டை நீக்கி கடைக்கார வாலிபனை முத்தமிட அனுமதிச்சேன். அந்த வாலிபன் என்னை முத்தமிட்டு என்னோட கன்னத்தை காயப்படும்படி பல்லால கடிச்சிட்டான். நான் வலியால துடிச்சு போனேன். கிழவி எனக்கு ஆறுதல்கள் சொன்னான். நீ ஒன்னும் பயப்படாத, நோயுற்றவள் போல நடி, கன்னத்துல ஏற்பட்ட புண்ண ஆற்ற மருந்து போடுறேன்னு சொன்னான். ஒரு வாரம் மனம் தேறி வீடு திரும்பினேன். என்னோட கணவர் முகத்திரையில ரத்தக்கரை படிந்திருக்கிறத பார்த்து உன்னோட கன்னத்துல என்ன காயம்னு கேட்டாரு. நான் பயந்து போய் விறகு ஏற்றி போன ஒட்டகம் ஒன்று என் மேல உரசிருச்சு, அதனால என்னோட கன்னத்துல காயம் ஏற்பட்டுச்சுன்னு பொய் சொன்னேன். என்னோட கணவர் கொதிச்செழுந்து ஒட்டகக்காரர்களை எல்லாம் ஒழித்து கட்டுறோம் பாருன்னு சொன்னாரு. நான் அனுதாபத்தோட அப்படியெல்லாம் செய்யாதீங்கன்னு கெஞ்சினேன். நான் பொய் சொல்றேங்கிறத என்னோட கணவர் மதியூகத்தால தெரிஞ்சிட்டாரு. கோபத்தால கொதிச்செழுந்தாரு. காலால தரைய ஓங்கி உதைச்சாரு. ஒரு அறையோட கதவு திறக்கப்பட்டுச்சு. அந்த அறையிலிருந்து அரக்கர்கள் மாதிரி ஏழு கருப்பு அடிமைகள் வந்தாங்க.
குரான் மேல ஆணையிட்டும் வாக்கு தவறின இவளை கண்டந்துண்டமா வெட்டி மீன்களுக்கு இரையா நதியில வீசி எறியுங்கள்னு ஆணையிட்டாரு என் கணவர். நான் கதறி அழுத. அப்ப அந்த கிழவி ஓடி வந்து என்னை கொல்ல வேண்டான்னு என் கணவர்கிட்ட கெஞ்சினா. என்னோட கணவரை வளர்த்த செவிலித்தாய் தான் அந்த கிழவி. அவளோட கோரிக்கைக்கு இணங்கி என்னை கொல்லாம அதுக்கு பதிலா என்னை நைய புடைச்சு மயங்கி விழுந்ததும் வெளியே தூக்கி எறிஞ்சிருக்காங்க. நாலு மாசமா நான் மயக்கத்துல கிடந்திருக்கேன். கண் விழிச்சு பார்த்தப்ப நான் என்னோட மாளிகையில் இருக்கிறத பார்த்தேன். என்னோட சகோதரி சவுக்காலும் பிரம்பாலும் அடிபட்ட என்னோட காயங்களுக்கு மருந்து இட்டு ஆத்திட்டு இருந்தா. இன்னும் அந்த காயத்தோட தழும்புகள் என்னோட உடல்ல இருக்கு. அதுக்கப்புறமா என்னோட கணவரை கண்டு மன்னிப்பு கேட்கறதுக்காக போனேன். அந்த மாளிகை இருந்த சுற்று வட்டாரம் எல்லாம் இடிஞ்சு போய் பாழா மண் மூடி இருந்துச்சு. நான் துக்கத்தோட திரும்பி வந்தேன். என்னோட சகோதரிகள் எனக்கு ஆறுதல் சொல்லி இனி திருமண ஆசையே இல்லாம நம்ம தனியா வாழ்வோம்னு சொன்னாங்க. ஒரு நாள் என்னோட இளைய சகோதரி ஒரு கூலிக்காரனை கூட்டி வந்தா. அன்னைக்கே மூன்று ஒற்றை கண் குருடர்களும் வீட்டுக்கு வந்தாங்க. தாங்களும் மந்திரியவர்களும் மாறு வேடத்துல அன்னைக்கு தான் மாளிகைக்கு வந்தீங்க. அதுக்கப்புறம் நடந்த எல்லாமே தங்களுக்கு தெரியும்னு தன்னோட கதையை சொல்லி முடிச்சா இரண்டாவது சகோதரி. இரண்டாவது சகோதரி சொன்ன கதையை கேட்ட பாக்தாத் நகர மன்னர் வியந்து போனாரு. மூத்தவளை நோக்கி, உன்னோட மற்ற இரண்டு சகோதரிகளையும் நாயா உருமாற்றிய வனதேவதையை இப்ப நீ அழைக்க முடியுமான்னு கேட்டாரு. மூத்தவள் தன்னோட கழுத்துல அணிஞ்சிருந்த தாயத்து ஒன்னை எடுத்து திறந்தா. அதுல ஒரு சின்ன உரோமம் இருந்துச்சு. நெருப்பு தணல் கொண்டு வர செஞ்சு மந்திர உச்சாடனம் செஞ்சு அந்த உரோமத்தை தணல்ல போட்டா. வெண்புகை கிளம்புச்சு. அந்த புகையிலிருந்து வெண்ணுடை தரித்து பெரிய இறக்கைகளோட வனதேவதை தோன்றுனா. மன்னர் வனதேவதை கிட்ட நாய்களா உள்ள சகோதரிகளை மன்னிச்சு மனித உருவாக்கி தருமாறு வேண்டினாரு. தேவதையும் மனமிறங்கி நாய்களை பெண்களாக்கி மறைஞ்சுது. அதுக்கப்புறமா சகோதரிகள் அனைவரையும் மூன்று குருடர்களுக்கும் திருமணம் செஞ்சு வச்சாரு பாக்தாத் நகர மன்னர்னு ஷஹர்ஜாத் கதையை சொல்லி முடிச்சா. பேரும் புகழும் படைத்த ஷாரியர் மன்னரே, முன்னாடி சொன்ன கதைகளை விட சுவை மிகுந்த மூன்று ஆப்பிள் பழக்கதை ஒன்ன சொல்லலாமான்னு அனுமதி கேட்டா ஷஹர்ஜாத். மன்னரும் கதை கேட்கிற ஆவலால உடனே சொல்லுகன்னு ஆணையிட்டாரு.